ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இது வரைக்கும் நானே இந்த ஊரில் இருந்திருக்கேன். இந்த ஊரில் இந்த ஒரு விஷயம் எனக்கு எப்படி ரன் ஆகிக்கிட்டு இருக்குமே தெரியாது. அதுவுமே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போகிறதுக்கு அலோடு இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி ஸ்பெஷலாக அவங்களோட 158 ஃபவுண்டேஷன் டே அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 1875லேருந்து 2025 வந்து அவங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ அதில் வந்து இந்த ஃபவுண்டேஷன் டேவை 150 ஆண்டாக வந்து கொண்டாடுறாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய வானிலை ஆய்வுத்துறை, இந்தியாவிலேயே வந்து வானிலை ஆய்வுத்துறை வந்து இயங்கப்பட்ட வருஷம் தான் 1875. நம்ம பாம்பனில் பார்த்தீங்கன்னா 1891லேருந்து இந்த ஒரு இடத்துல இருந்து வானிலை அறிக்கை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுக்குறாங்க, உள்ள என்னென்ன மாதிரியான மெஷர்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க, எல்லாத்தையுமே நம்ம வந்து மக்கள் பார்வைக்கு இன்றைக்கி வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பொங்கல் பிஸியாக வீட்டில் இருந்திருப்பீங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட கன்வே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னோட பொங்கல் பிஸியை நான் வந்து தள்ளி வச்சுட்டு இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக நம்ம ஊரில் உள்ளவங்களுக்கு நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கும், உள்ளே வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு முழுமையான விஷயத்தை வந்து நம்ம வந்து இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து எல்லாமே உள்ளே வந்து முக்கியமான விஷயம் நம்ம வந்து எல்லாத்தையுமே செய்தியில் பார்த்துக்கிருந்தோம், அதை நேர்லேயே பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டுட்டு அப்படியே உங்கள் லைக்கையும் குத்திட்டு அப்படியே ஃபுல்லாக இழுத்து விட்டு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வீடியோ தாங்க. அதுவும் நம்ம ஊர்லேருந்தே நிறையா பேருக்கு இந்த விஷயம் வந்து நம்ம ஊரில் எப்படி நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி கடலுக்கு போகிற மீனவர்களுக்கு இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்ன காரணம் அப்படின்னா வந்து காற்றின் வேகம் எந்த அளவுக்கு இருக்குது, கடலோட சீற்றங்கள் எப்படி இருக்குது, புயல் வருதா வரலையா, புயலோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு வானிலை ஆராய்ச்சி மையம் வச்சுருப்பாங்க. ஸோ அது நம்ம பாம்பனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர்ட் ஆஃபீஸ் இருக்குது. அந்த போர்ட் ஆஃபீஸ்க்குள்ளே வானிலை ஆய்வுக்கூடம் இருக்குது. அந்த வானிலை ஆய்வுக்கூடம்ல இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது இது 150
150வது IMD foundation day.
150வது IMD foundation day. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் கண்டிப்பாக வந்து பின்னாடி கொடுக்குறேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 150வது IMD foundation இது வந்து 1891லேருந்து பாம்பனில் இருக்குது. 133வது வருஷம்.
1891லேருந்து இருக்கா
891லேருந்து ஜனவரி 2லேருந்து இங்கே பாம்பனில் இருக்கு.
மக்களே? பாம்பனில் வந்து இது வந்து இந்த வானிலை ஆய்வுக்கூடம் ஆரம்பிக்கப்பட்ட இயர் பார்த்தீங்கன்னா 1891லேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது. 133 ஆண்டு, 133 ஆண்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஓவரால் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 150th டே இதுனா
150 foundation day.
Foundation டே.
அப்புறம் வானிலை ஆய்வுத்துறை, இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை.
இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை வந்து முத முதல்ல தொடங்கப்பட்டு இன்னைக்கு இந்த இயர் பார்த்தீங்க அப்படின்னா 150 வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆனால் பாம்பனில் இது வந்து 1891ல் இந்த வானிலை ஆய்வுக்கூடம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த 2024ல் பார்த்தீங்கன்னா இது வந்து 133 ஆண்டு நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ இதை பற்றின முழு தகவல் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து இது யூஸ்ஃபுல் இல்லாமல் போகும். ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம கூட வந்து கடல் ராசாவும் ஜாயின் பண்ணிக்காரு. ஸோ அவரோட சேனலையுமே ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும். ஸோ என்னோட சேனலையுமே வரும். ஸோ ரெண்டு பேருமே எல்லாருக்குமே ஒரே ஆடியன்ஸ் தான் இருப்பீங்க. ஸோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
வணக்கம், என்னோட பேர் எல் ஜெயக்குமார், மெட்ராலஜிஸ்டாக இருக்கேன். ஆஃபீஸர் இன்சார்ஜ் இங்கே பாம்பனில் நான் தான். இன்றைக்கி எங்களோட ஐஎம்டியோட இந்திய வானிலை ஆய்வுத்துறையோட 150வது ஃபவுண்டேஷன் டே கொண்டாடுறோம். இது பாம்பனில் 1891லேருந்து இந்த ஆஃபீஸ் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த மக்களுக்காக என்னென்ன எங்கள் டிபார்ட்மெண்ட்டு எந்த வகையில் மக்களுக்கு உதவுது அப்படிங்கிறத ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இன்றைக்கி இந்த டேயை நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அனிமாமீட்ரு. இது வந்து என்னன்னா எவ்வளோ வேகமாக காற்று சுற்றுதோ அந்த அளவுக்கு சுற்றும், கவுண்டிங் ஆகும். எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிக்குதுங்கிறத நாங்கள் சொல்லுவோம்.
இது வந்து இதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த விண்டோட எஃபெக்டை வந்து மெஷர் பண்ணிக்குமா?
கவுண்ட் ஆகும், சுத்த சுத்த இங்கே கவுண்டிங் ஆகிட்டு இருக்கும்.
மீட்ரு மாதிரி காட்டும்.
கிலோமீட்டர் பெர் ஹவர் அது நாட்ஸில் நாங்கள் சொல்லுவோம்.
இப்போ நம்ம வந்து ஒரு ஆப்பில் வந்து இப்போ வந்து மணிக்கு வந்து 45 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து மெஷர் அப்டேட் ஆகுதுல்ல, அது வந்து இது மூலியமாக அந்த
இது மாதிரி நாங்கள் எடுத்து கொடுப்போம். இது இல்லாமல் இப்போ நம்ம பாம்பனில் கூட ஆனிஸ் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதில் ஹை ஸ்பீடு விண்ட் ரெக்கார்டர் வச்சுருக்கோம்.
ஆமாம்,
அங்கே ப்ரெஷரும் எடுக்கும், ஆட்டோமேட்டிக்காக அது ரெக்கார்ட் ஆகி சேட்டலைட் வழியாக டேட்டா கிடைக்கும்.
இதில் ஸ்பீடு மட்டும்தான் காட்டுமா? இதில் வேறு எதுவும் காட்டுமா?
ஸ்பீடு டைரெக்ஷன் ரெண்டுமே காமிக்கும் அங்கே உள்ளதில்.
டைரக்ஷன். சரி.
இதுதான் விண்டு வேன்னு பேர். இது எந்த திசையில் இந்த காற்று அடிக்குதோ அந்த டைரெக்ஷன் வகையில் அது காமிக்கும்.
காம்பஸ் மாதிரி
360 டிகிரியில் எந்த டைரெக்ஷன்லேருந்து எந்த காற்று வருதோ அது இங்கே காட்டும். இந்த திசையில்
இப்போ என்ன டவுட் அப்படின்னா, இந்த புயல் குண்டு ஏற்றுறீங்களே, இந்த பின்னாடி இருக்க இந்த புயல் குண்டு, இந்த புயல் குண்டு வந்து எத்தனை எண்ணிக்கையில் இருக்குது?
ஆ ஆ
அதாவது ஒன்றாம் எண் புயல் குண்டு, இரண்டாம் எண் புயல் குண்டு, இந்த மாதிரி நிறையா.
1லேருந்து 12 வரைக்கும் இருக்குது. அது வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டு தான் வார்னிங் கொடுப்பாங்க, போர்ட் வார்னிங்ட்டு. ஆனால் ஏற்றுறது போர்ட் ஆஃபீஸ் ஏற்றுவாங்க. அவங்க எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து வார்னிங் கொடுத்துருவாங்க, இப்போ லோ ப்ரெஷர் இருக்குது, சிஸ்டம் ஃபார்ம் ஆகிருக்குது அப்படின்ட்டு.
நீங்கள் வந்து டேட்டா கொடுப்பீங்க அங்கே.
என்ன எத்தனாவது கொடி நம்பர் கொடி ஏற்றணும்லாம் அவங்களுக்கு வார்னிங் கொடுப்பாங்க. அந்த கொடி ஏற்றுறது போர்ட் ஆஃபீஸ் பண்ணுவாங்க.
ஸோ இது வந்து கமிஷன் ஆன் 2 ஜனவரி 1891 ஆரம்பிக்கப்பட்டிருக்கு நம்ம பாம்பனில்.
இதுதான் வானிலை கண்காணிப்பகம்னு
ஒன்றா.
கண்காணிப்பகம். அதாவது நாங்கள் வாட்ச் பண்ணுறது இது வந்து என்னன்னா ஆர்டினரி ரெயின் கேஜி, அதாவது மழை அளவு அளக்கிறது.
ம் ம்
மழை பெய்கிறது இந்த இதில் கலெக்ட் ஆகும், இந்த கேனுக்குள்ள நிறையும்.
சரி சரி. ஆ ம்
இதையும் மீறினா அந்த இடத்துலையும் நிறையும். நாங்கள் 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா அப்சர்வேஷன் எடுப்போம்.
ம்
இதே புயல் டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 ஹவருக்கு ஒருக்கா எடுப்போம். இல்லை எங்கள் ஆஃபீஸில் தேவைப்பட்டால் டேட்டா கேட்பாங்க, நாங்கள் அந்த டைமில் எடுப்போம்.
சரி சரி. இதுமா
எப்போதுமே எங்கள் ஆஃபீஸ் 24 மணி நேரமும் இருக்கும்.
ஓகே ஓகே. நைட் டைம் இங்கே தான் இருப்பீங்க ஃபுல் டைம்?
இதில் எப்போதும் இருப்போம்.
வெதர் ரிப்போர்ட்டுன்னு சொல்லும்போது எப்போ என்னன்னாலும்
அப்போது இது வந்து மழையை இதாகும். இது வந்து மெஷர்மெண்ட் கிளாஸ் இங்கே இருக்குது.
ம். Measurement class.
இதில் அளவு அளந்து எத்தனை மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு பாம்பனில் அப்படிங்கிறத நாங்கள் கொடுப்போம்.
ஆ ஆ
இந்த அளவு தான் நமக்கு நியூஸில் வர்றது.
இத்தனை மில்லிமீட்டர் அளவு மழை வந்திருக்கு அப்படின்னு.
ஆனால் நாங்கள் கொடுக்குறது தான் வரும். அதே இது
இப்போ சென்டிமீட்டர் தானே கூட மழை அதிகம் கூட.
10 மில்லிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர்.
மேக்ஸிமம் வந்து மில்லிமீட்டர் தான் அதிகமாக வரும், எப்போவாது தான் சென்டிமீட்டரில் வரும்ண்ணா.
அதான் 10 மில்லிமீட்டர் நாங்கள் கொடுப்போம், சென்டிமீட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்ல. 10 மில்லிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர்.
இதுவரை நீங்கள் எத்தனை வருஷம் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
அப்போ உங்கள்
நான் இப்போ லாஸ்ட்டு 3 இயர்ஸ் அங்கே இருக்கேன்.
3 இயர்ஸ்.
அப்பாயின்மெண்ட்டு பாம்பன் தான் நான்.
இதுவரை நீங்கள் அதிக அளவு மழைன்னா எந்த அளவு பார்த்துருக்கீங்க? எந்த அளவு இதில் பார்த்துருக்கீங்க?
இல்லை இங்கே அப்டேட் பண்ணியிருக்க கேட்குறோம்.
இந்த அப்டேட்டில் கேட்கேன், பாம்பனில் இதுவரை எந்த அளவு மழை அதிகம் பார்த்துருக்கீங்க?
ரெக்கார்டு பார்த்து சொல்கிறேன்.
ஹையஸ்ட் லெவல்.
மெமரியில் இருக்காது இல்லையா? பல வருஷம் டேட்டா, அதெல்லாம் டேட்டா மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் பல வருஷம் இந்த ஆஃபீஸ் இங்கே வச்சுருக்கோம்.
சரி சரி, ஓகே ஓகே
இல்லை மக்கள் எப்படி நினைப்பாங்கன்னா,
okay okay.
டேட்டா மெயின்டைன் பண்ணுறது தான் இங்கே வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு என்ன வேணும், எத்தனை வருஷம் டேட்டா, எந்த டேட்டா வேணாலும் எங்கள் ஆஃபீஸில் அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகே.
நீங்கள் எங்கள் ஹெட் ஆஃபீஸ் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபுல்லாகவே டேட்டா என்ன வேணாலும் வாங்கிக்கலாம் ஆஃபீஸில்.
யார் கேட்டாலும் கொடுத்துருவாங்க.
கொடுப்பாங்க, அதுக்கு தானே.
இல்லை இப்போ மக்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குன்னா, வருஷம் வருஷம் மழை பெய்யறதை நம்ம வந்து கணக்கு பண்ணி பார்க்கும்போது, இப்போ ரீசெண்டாக ஒரு 4 நாளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மழை வந்துச்சு தெரியுமா, சரியான மழை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம் ஆமாம்.
அப்போ வந்து அதுவே ஒரு பெரிய மழையாக தெரியும். சரி, ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிருச்சுப்பா இந்த வருஷம் அப்படின்னு நம்ம பேசுவோம்.
ம் ம்
ஆனால் வந்து வரலாறுல பார்த்தோம் அப்படின்னா பாம்பன் சர்க்கிளில் பார்க்கும்போது அதுக்குன்னு ஒரு ஹையஸ்ட் லெவல் மழை இருக்கும்.
இருக்குது இருக்குது இருக்குது. நாங்கள் எல்லாமே ஆவரேஜ் 30 வருஷம் ஆவரேஜ்
அந்த ஒரு அப்டேட் தான்
ஆ ஆ
இதெல்லாமே எங்கள் ஆஃபீஸில் டேட்டா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனுவல் ஆவரேஜ் எவ்வளவு, மந்த்லி ஆவரேஜ் எவ்வளோன்னெல்லாம் நீங்கள் டேட்டா வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம் டேட்டா எடுத்தோம்னா தெரிஞ்சிடும் இதுவரை எந்த வருஷத்தில் அதிகமான மழை வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு எல்லாம் எந்த நாளில் கூட பெஞ்சிருக்குன்னு கூட உங்களுக்கு கிடைக்கும்.
காற்றும் அதே மாதிரி டேட்டா, காற்றோட டேட்டா எல்லாமே ஏதாவது
கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாம்.
எல்லாமே. இப்போ சைக்ளோன் ஃபார்ம்
ஃபுல் டேட்டா.
எல்லா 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 வானிலை சம்மந்தப்பட்ட எல்லா டேட்டாவும் உங்களுக்கு பாம்பன் தேவையானது எங்கள் ஆஃபீஸில் கிடைக்கும், வாங்கிக்கலாம்.
ஆனது
ஓகே ஓகே. இது
பாம்பன் மீன்ஸ் அந்த தீவு சர்க்கிள்.
பாம்பன் டேட்டா, பாம்பன் டேட்டா, எங்கள் IMD data.
இங்கே இங்கே உள்ள வானிலை தானே எல்லாத்துக்குமே பொருந்தும்.
RMC Chennai regional meteorology centre Chennai இருக்கு இல்லையா?
Pamban சொல்லும்போது நம்ம தீவு.
எங்கள் டிடிஜிஎம் பாலச்சந்திரன் சார்,
ஆ
ஆமாம், பாலச்சந்திரன் சார்
அவர் தான் எங்களுக்கு ஹெட்டு.
Okay okay.
அதான் ஹெட் ஆஃபீஸு.
தமிழ்நாட்டுக்கு அவர் தானே கேட்டு.
5 ஸ்டேட்டுக்கு, 5 ஸ்டேட்டுக்கு அவர்.
5 ஸ்டேட்டுக்கு.
மொத்தம் 6 ரீஜனாக இருக்குது.
ம்
தமிழ் நம்ம சவுத் ரீஜனுக்கு அவர் தான் ஹெட்டு.
இந்த வானிலை ஆய்வுக்கூடம் வந்து இந்த பாம்பனில் இருக்குது. இது வந்து எத்தனை ஊர் சர்க்கிளுக்கு கன்வெர்ட் ஆகுது இது? இப்போ பாம்பன், தங்கச்சிமடம், ராமேஸ்வரம் இந்த 3 ஊருக்கு மட்டும்தானா?
இல்லை, மலை அளக்கிறது வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். இப்போது தங்கச்சி மடத்தில் ஃபாரஸ்ட்டில் வச்சுருக்காங்க, ராமேஸ்வரத்தில் தாலுகாவில் வச்சுருக்காங்க.
அதான் மாறும். ஓகே ஓகே. இது பாம்பனுக்கு மட்டும்தான் அப்போ.
இது எல்லாமே கலெக்டரேட்டில் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ஆ ஆ
அவங்க எங்கெங்கே பெய்தோ கலெக்ட் பண்ணிடுவாங்க. கலெக்ட் பண்ணி எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்க.
இப்போ சாதாரணமாக மழை வந்தாலே அந்த அப்டேட் வந்து அந்தந்த இப்போ ராமேஸ்வரம் அங்கேருந்து போயிடும், தங்கச்சிமடம் இங்கேருந்து போயிடும்.
ஓகே.
எல்லாமே அவங்க கலெக்ட் பண்ணி திருப்பி எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்க. நாங்களும் இங்கே உள்ளதை எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுப்போம். மொத்தமாக கலெக்ட் பண்ணி எங்கள் டிபார்ட்மெண்ட் மூலமாக தான் வெளியாகும்.
சரி சரி. அப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க.
மழை அளவு மாறும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay okay
இது வந்து ஆட்டோமேட்டிக் ரெயின் கேஜ்னு பேர், செல்ஃப் ரெக்கார்டிங் ரெயின் கேஜ்.
Okay.
இதில் என்னென்னா இது வந்து ஒரு கிளாக் இருக்குது, ஒரு சார்ட் இருக்குது. இது வந்து காலையில் 8 டு 24 மணி நேரம் ஓடும். காலையில் 8:30க்கு சேஞ்ச் பண்ணுவோம், அடுத்த நாள் 8:30க்கு ரிமூவ் பண்ணுவோம். 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் தான் நாங்கள் கால்குலேட் பண்ணுறது.
ம்.
நாங்கள் மாறி மாறி எடுத்துக்குவோம், 3 ஹவருக்கு ஒன்றா, 1 ஹவருக்கு ஒன்றா.
ஆ ஆ
ஆனால் நாங்கள் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் கொடுப்போம்.
ஓகே.
இதில் சைஃபனிங் சிஸ்டம்னு இருக்குது.
ம்
10 மில்லிமீட்டர் மழை இப்போ ஜீரோவில் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
10 மில்லிமீட்டர் மழை ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சைஃபன் ஆகி தண்ணி வெளியாகிடும்.
சரி சரி.
அது மாதிரி 24 ஹவர்ஸில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். டைமும் நோட்டட் ஆகிட்டு இருக்கும்.
இதுலேயே அப்டேட் ஆயிருண்ணா?
டைமும் நோட்டட் ஆகும், மழையும் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும்.
இப்போ ஃபுல்லாக மழைக்கு எல்லாமே இந்த செக்ஷன் தான்.
ஆமாம்.
ம்.
இதே இல்லாமல் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் இருக்குது, ஆட்டோமேட்டிக் AWSன்னு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் இருக்குது.
ஆ சொல்லுங்கள்.
சிங்கிள் ஸ்டீவன்சன் ஸ்க்ரீன் இது. இது வந்து டெம்பரேச்சரை மெஷர் பண்ணுறதுக்கான இது. இது வந்து ட்ரை பல்ப் தெர்மாமீட்டர். டெம்பரேச்சரை வெப்பநிலை சொல்கிறோம்ல, அந்த இதுங்க. இது வந்து
செல்சியஸ் ஃபாரன்ஹீட் பார்க்குறதா? ம்.
இது வெட் பல்பு.
ம்.
இதையும் இதையும் கம்பேர் பண்ணி நாங்கள் ஹியூமிடிட்டி கண்டுபிடிப்போம். வாட்டர் வேப்பர் ஆல்சோ கண்டுபிடிப்போம். இது வந்து மேக்ஸிமம் தெர்மாமீட்டர், அதிகபட்ச வெப்பநிலை சொல்கிறாங்க இல்லையா, ஒரு
ம். ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
மலையில் எவ்வளோ ரீச் ஆகுதோ அதில் வந்து நின்றுக்கும். இது மினிமம் தெர்மாமீட்ரு. இது குறைந்தபட்ச வெப்பநிலை.
இது மினிமம், இது மேக்ஸிமம்.
ஓகே ஓகே.
ம்.
மேக்ஸிமம் அந்த மேலே உள்ளது வந்து மே மாதம் தான் கூட வரும். என்ன?
ஆமாம். இது மூணும் மெர்க்குரி, இது மட்டும் ஆல்கஹால்.
ம் ம்.
Okay sir.
இதில் வாட்ரு வச்சுருப்போம், வாட்டர் எவாப்ரேஷன்.
சைடில் உள்ளது, சைடில் உள்ளது, அந்த சைடில் உள்ளது.
இது மூணுமே மெர்க்குரி தான். அந்த பக்கம் இருக்குது.
ஆ ஆ ஆ.
இப்போ இது வந்து இப்படி வெளியே இருக்குல்ல, மழையில் நனைஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஒன்றும் ஆகாது.
ஆ ஆ.
ஏர் டெம்பரேச்சர் தானே நம்ம எடுக்கிறோம். இது வந்து டபுள் ஸ்டீவன்சன் ஸ்க்ரீன் பேர்.
ம்.
இது வந்து அந்த டெம்பரேச்சரை ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும்.
ம்.
ஆட்டோமேட்டிக்காக மெஷர் பண்ணிகிட்டே இருக்கேன்.
டைமு, டெம்பரேச்சர், டிகிரி Celsius, வெப்பநிலை ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும்.
ஹீட்டு வெப்பநிலை.
மழை அளவு அந்த
மலையாளம் வந்து இதில் இருக்க இதில் மட்டும்.
மெஷர்மெண்ட் கிளாஸில் நாங்கள் இதுலேயும் எத்தனை மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லுவோம்.
ம். ஓகே.
ம்.
இதை இல்லாமல் உள்ள வாங்க
ம்.
Okay sir.
Barometer இதெல்லாம் இருக்குது.
ஆ. இதுதான் வந்து புயல் கூண்டு. இங்கேருந்து தான் வந்து கூண்டு ஏற்றுறாங்க. இதான் அந்த கம்பம்.
பாம்பனில் காற்று அதிகமாக இருந்த கூண்டு ஏற்றணும் கூண்டு ஏற்றணும் சொல்லுவாங்க. நானும் பார்த்துட்டே இருப்பேன், என்னடா கூண்டு கூண்டுன்னு சொல்கிறாங்களா, அது என்னடா கூண்டு, கிளிக்கூண்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உண்மையிலே கிளிக்கூண்டு தாங்க. இங்கே பாருங்க, பெரிய கிளிக்கூண்டு. இந்த கிளிக்கூண்டை அப்படியே அந்த கம்பத்தில் ஏற்றி மேலே ஏற்றுவாங்க. அதுதான் அந்த கூண்டு. இந்த ஒரே கூண்டில் தான் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அந்த அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன்னா இல்லையோ, கண்டிப்பாக அதை.
இது வந்து பாராமீட்டர். இது வந்து அழுத்தமானி, ப்ரெஷர் கால்குலேட் பண்ணுறது. இது வந்து அட்ராஜி தெர்மாமீட்ரு. இதுக்கும் பாதரசம் தான். ப்ரெஷர் ஏறினா ஏறும், குறைஞ்சா குறையும். Mean sea level pressure, station level pressure இதை வச்சு எடுப்போம். இதையே இது வந்து digital
standard parameter.
Digital standard barometer. இதுவுமே அழுத்தம் பண்ண பார்க்குற அழுத்தம் எடுக்கிறது தான். அதே இது
இதெல்லாம் ப்ரெஷரை கணக்கு பண்ணுறது.
ப்ரெஷர் அது.
இதுதான் வந்து பேர் என்ன சொன்னீங்க?
பேராகிராஃப்.
பேராகிராஃப். இது எல்லாமே உள்ள மெஷர்மெண்ட் பண்ணி எல்லாமே அது அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஆமாம், இங்கே உள்ளது 24 ஹவர்ஸில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும்.
இப்போ வந்து அதிக மழையை நம்ம கணக்கிட்டு பார்க்க போகிறோம்.
அது இப்போ டேட்டா நீங்கள் சென்னையில் வாங்கிக்கலாம். இந்த இதுதான் எங்கள் இப்போ இன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷன் டெல்லியில்.
டெல்லியில் நடத்திருக்காங்களா?
சேட்டலைட் ஃபோட்டோ. இப்போ சேட்டலைட்டு, இது வந்து சேட்டலைட் எடுக்கிற பிக்சரு அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது ரேடார். நமக்கு வந்து ரேடார் வந்து இது ஃபுல்லாகவே ரேடார் ஸ்டேஷன். நமக்கு நியர்பை காரைக்காலில் இருக்குது. இது வந்து காரைக்கால் டேட்டா. ரேடாரில் சைட். இது வந்து கடல், இந்த இதெல்லாம் வந்து லேண்டு, ஒயிட் ஃபுல்லாக கலர்.
இப்போ சுனாமி அப்போல்லாம் வந்து அப்டேட்லாம் இங்கே இருக்குமேண்ணா?
ஆ, இருக்கும். இதில் வந்து இப்போ சிஸ்டம்லாம் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா 400 கிலோமீட்டருக்குள்ள வந்துருச்சுன்னா ரேடாருக்கு ஃபோட்டோ எடுத்துரும். 400 to 500 kilo வந்தாச்சுன்னா சேட்டலைட்டு எங்கே இருந்தாலும் இருக்கும். இந்த மாதிரி நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுப்போம். எங்களால் ஃபிஷர்மேன் வார்னிங், அப்புறம் போர்ட் வார்னிங், அப்புறம் அக்ரிகல்ச்சர் வார்னிங், இந்த மாதிரி நிறையா சர்வீஸ் பண்ணுறோம் நாங்கள்.
இப்போ இந்த காற்றோட அப்டேட் வந்து நிமிஷத்துக்கு மாறுமா இல்லை மணிக்கணக்குக்கு மாறுமா அப்டேட்?
ரொம்ப மாறதானே செய்யும்.
அப்பப்போலாம் நிமிஷத்துக்கு மாறும்.
அப்பப்போ வந்து அதனால தான் நாங்கள் ஆவரேஜ் எடுப்போம் அதுக்கு. 150வது
இல்லை இல்லை இல்லை.
எங்கள் ஐஎம்டியோட 150வது ஃபவுண்டேஷன் டேக்கும் வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி. எங்கள் அழைப்பை ஏற்று வந்ததுக்கு நன்றி. பொங்கல் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். Thank you.
Thanks sir.